வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். மார்ச் தேர்ட்டி என்ன நாள்? Gandhiji announces resistance against Rowlatt Act nineteen nineteen. So March thirty Mahatma Gandhiji வந்து ரவுலத் சட்டத்துக்கு எதிராக இந்தியாவில் அதிகாரப்பூர்வமாக இந்த சட்டத்தை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்லி அதற்காக போராட ஸ்டார்ட் பண்ண நாள் தான் இந்த March thirty. Anarchical and Revolutionary Crimes Act nineteen nineteen, இதுதான் வந்து ரவுலத் சட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார் நைன்டீன் பிப்டீன்ல நடந்ததை வச்சு இந்தியாவில் வந்து பயங்கரமான கடுமையான சட்டத்தை கொண்டு வந்தாங்க. ஏன்னா இந்திய மக்களை சுதந்திரத்துக்காக பாடுபடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ் இந்தியாவில் அந்த நேரத்தில் டெல்லியில இருந்த லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியில கொண்டு வரப்பட்ட சட்டம் தான் இது. நைன்டீன் நைன்டீன்ல சிட்னி ரவுலட் அவருடைய தலைமையில் அந்த நேரத்தில் இருந்த பிரிட்டிஷ் இந்தியன் கவர்மெண்ட்ல நைன்டீன் செவன்டீன்லேருந்து இந்த சட்டத்தை ஆரம்பிச்சு நைன்டீன் நைன்டீன்ல இதை வந்து கொண்டு வந்ததா சொல்லப்படுகிறது. மார்ச் மாதம் கொண்டு வந்த சட்டத்தை மார்ச் தேர்ட்டி அன்னைக்கு நாங்கள் இதை வந்து ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அதிகாரப்பூர்வமாக மகாத்மா காந்திஜி சொன்னதாக சொல்லப்படுகிறது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக போராடி இருக்காங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சட்டம் வந்து ரொம்ப கடுமையானது. மக்களை வந்து எந்த ஒரு கேள்வியுமே கேட்காம யாரை வேணா திடீர்னு அரெஸ்ட் பண்ணலாம், ரெண்டு வருஷம் வரைக்கும் ஜெயிலுக்குள்ள வைக்கலாம். முதல் உலகப் போருக்கு அப்புறமா பிரிட்டிஷ் வந்து பயந்துட்டு நம்மளுடைய பிரஸ் சுதந்திரத்தையும் தடுத்துட்டு மக்களுக்கான சுதந்திரத்தையும் தடுத்துட்டு யாரை வேணா அரெஸ்ட் பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த சட்டம். யாரை சந்தேகப்பட்டாலும் உடனடியாக அவங்க வந்து கேள்வியே கேட்காம ஜெயிலுக்குள்ள வைக்கலாம், டூ இயர்ஸ் வரைக்கும் வைக்கலாம் அப்படின்றது தான் இந்த கொடூரமான சட்டம். ஸோ காந்திஜி வந்து இதற்காக போராடினார். இந்த சட்டத்துக்கு எதிராக அந்த நேரத்தில் இருந்த எலெக்டட் மெம்பர்ஸான முகமது அலி ஜின்னாவும் எதிர்த்து இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. மதன் மோகன் மாளவியா, அதுக்கப்புறம் மசூர் உல்லக், இவங்க எல்லாருமே எதிர்த்து இருக்காங்க. இந்த நேரத்தில் பஞ்சாப் அமிர்த்சர்ல மக்கள் கூடியிருந்தாங்க. பொற்கோயிலுக்கு போயிட்டு வந்த மக்களை கூட அந்த நேரத்தில் இருந்த britishindia கண்ட்ரோலில் இருந்த கமாண்டர் காலனியல் டயர் வந்து ஷூட் பண்ண சொல்லிட்டாரு. உடனே அங்கே இருக்கவங்க எல்லாரையும் ஷூட் பண்ணிட்டோன்னே ஆயிரக்கணக்கான பேர் பாதிக்கப்பட்டாங்க. அதில் நூற்றி இருபது பேர் சடலமாக அங்கே உள்ள கிணத்துல எடுத்ததாக சொல்லப்படுகிறது. ஸோ இது வந்து பயங்கர கொடுமையான சட்டத்தை எதிர்த்து பயங்கரமாக காந்திஜி போராடிட்டு நைன்டீன் டுவெண்ட்டி டூவில் இதை வந்து பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க. சிட்னி ரவுலத்தோட ஃபோட்டோ இமேஜ் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். கமாண்டர் டயரோட ஃபோட்டோ இமேஜ் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஜாலியன்வாலா படுகொலை நடந்ததும் இதை வச்சு தான். ஜான்வரி ஃபர்ஸ்ட்லேருந்து நான் என்ன தினம்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைமாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. ஜான்வரி ஃபர்ஸ்ட்லேருந்து இன்னைக்கு நைன்டியத் டே வீடியோஸ் போட்டிருக்கேன். ஹிஸ்ட்ரி தெரிஞ்சுக்கிறதுக்கு, ஃபேக்ட் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.